ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அம்மா காண்பித்ததில் இருவரில் ஒருவரை தொட்டு நீ இப்பொழுது உள்ளே வந்து விட்டாய் அல்லவா? உனக்கு கிடைத்த ஒரு கடைசி வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி விட்டாய். நீ உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவாக நினைத்து கொண்டு இந்த வராகி என்னை தொட்டு விட்டாய் அல்லவா? இரண்டு விதமான எண்ணங்களோடு இந்த படத்தை தொட்டிருக்கின்றாய். நான் அதை சொல்லவா? மஞ்சள் முகத்தோடு வந்திருக்கின்ற இந்த வராகியிடம் அதே நேரத்தில் குங்கும அலங்காரத்தோடு வந்திருக்கின்ற இந்த வராகியையும் நீ மனதிற்குள் நினைத்து கொண்டு இரண்டில் ஒன்றை தொட்டாய். இன்னொரு விதமாக சாந்தமாக வந்திருக்கின்ற வராகி என்னை மஞ்சள் அலங்காரத்திலும் சற்று உக்கிரமான ரூபத்தில் வந்திருக்கின்ற என்னை குங்கும அலங்காரத்திலும் நீ கண்டிருக்கின்றாய். இரண்டு விதமாக இதை நீ எடுத்துக்கொள்ளலாம். இரண்டில் எதை நினைத்து என்னை தொட்டாலும் இந்த வராகியானவள் அதை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பதனை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன் மனதிற்குள் இருக்கின்ற சில குழப்பங்கள் இப்பொழுது வரை தீராமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று முதலில் நீ சிந்தித்து பார்த்தாயா? ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு எண்ணங்களும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் உன்னை இழுத்துச் சென்று கொண்டு தான் இருக்கின்றது. எந்த பிரச்சனைகளுக்கும் இதுவரை முழுமையாக தீர்வுகள் உனக்கு கிடைக்கவில்லை. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதற்கான முடிவுகள் உன் கையில் வந்து சேராமல், நீ நினைத்ததை எல்லாம் அடைய முடியாமல் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்று இந்த மஞ்சள் அலங்காரத்திலும் குங்கும அலங்காரத்திலும் என்னை கண்டவுடன் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் உன் பின்னால் நடந்துவிட்டது. அது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்னும் சில நாட்களில் இந்த விஷயத்தில் உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் உன்னை வந்து சேரப்போகின்றது. சில கனவுகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கனவுகள் நனவாகி விடாதா என்று என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாம் தீர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எதை பற்றிய சிந்தனைகள் உனக்குள் அதிகமாக இருக்கின்றதோ, அதை பற்றிய எண்ணங்கள் உனக்குள் அதிகமாக இருக்கின்றதோ, அதை பற்றி உன் வாழ்க்கை உன் நோக்கி முன்னோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்கும் பொழுது நமக்கானது நம்மை வந்து சேர்ந்துவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையில்தான் எடுத்து வைக்கின்றாய்.
உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வினை நடத்தி கொடுப்பதற்கான அத்தனை ஆசிகளையும் வழங்கப் போகின்றேன். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த வேதனையை கொடுத்து விட்டதாக நீ உணர்ந்தாலும், இனி வரப்போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது மனமகிழ்ச்சியான விஷயம்தான் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்கள் மட்டுமே நிலையாக நிற்க வேண்டும். எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையிலிருந்து விலக நினைக்காமல் நாம் வாழ வேண்டும். நாம் வாழ்வதற்கான ஒரு பிடித்தம் எப்பொழுதுதான் கிடைத்திருக்கின்றது. இந்த கஷ்டம்தான் நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா, கஷ்டம் எப்படி என்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? உண்மை என்ன தெரியுமா? எதுவுமே நடக்காமல் வாழ்க்கை அமைதியாக இருந்து கொண்டிருந்தது. இருந்து கொண்டிருந்தால் சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் சந்திக்க உன் மனதிற்குள் தெம்பு இருக்காது. சில கஷ்டங்களும் சில சோதனைகளும் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்தால்தான் அடுத்தடுத்து எதை செய்ய வேண்டும், நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் மெது மெதுவாக வந்து கொண்டே இருக்கும். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தால்தானே வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்ற அர்த்தம். மாறாக இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி சிந்தனைகளை இல்லாமல் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கை ஒரு நாள் உனக்கு எதுவுமே இல்லாத அமைதியை கொடுத்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் வரையிலும் அடைந்த அத்தனை கஷ்டங்களுக்கும் நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சோதனைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வும் கிடைத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வராகி இடத்தில் என் குழந்தை மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களையும் அம்மா நிறைவேற்றி கொடுக்கின்றேன். மஞ்சள் அலங்காரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். மங்கள நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அது மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இதற்கு மேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் நான் காட்டிக் கொடுக்கப் போகின்றேன். நீ தொட்டது மஞ்சள் அலங்காரமாக இருந்திருந்தால் நிச்சயமாக இவைகள்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. பல நல்ல விஷயங்கள் உன்னை தொடர்ந்து நடக்கப் போகின்றது. உன்னை வாழ்க்கையில் எந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நீ விரும்பினாயோ அந்த நிலைக்கு நான் அழைத்து செல்லப் போகின்றேன்.
இந்த நேரத்தில் ஒரு வேளை நீ தொட்டது கொங்கு மலைக்கா மலைக்காங்கரமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை உன்னை ஆட்டி படைத்த ஒரு துரோகி உன் வாழ்க்கையை விட்டு ஒழியப் போகின்றார். உனக்கு எதிரியாக இருந்தவர்கள் எல்லாம் இனிமேல் உன் பக்கம் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுக்கப் போகின்றார்கள். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்கள், உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைத்தவர்கள் என்று உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை உனக்கு ஏற்படுத்தியவர்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன் பக்கம் திரும்பி விடாதபடி பல சூழ்ச்சிகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கப் போகின்றாள். இந்த வெற்றி வராகி என் குழந்தையை நடப்பது அனைத்தும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை புரிந்து கொள். இரண்டிலும் உனக்கான வித்தியாசங்கள் தெரிந்துவிட்டதல்லவா? இரண்டில் எதை தொட்டிருந்தாலும் சரி, பொதுவாக ஒரு விஷயத்தை என் குழந்தைகளுக்கு நான் செய்யப் போகின்றேன். அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி செய்ய போகின்ற மிகப்பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? நீ இத்தனை காலமும் என்னுடைய என்னிடம் வைத்த வேண்டுதல்களில் நீ முதலாவதாக என் முன்னால் நின்று கேட்ட ஒரு வேண்டுதல், எந்த ஒரு வேண்டுதலுக்காக என் குழந்தை கண்ணீர் வடித்தாயோ அந்த வேண்டுதலை நான் உனக்கு நிறைவேற்றப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை பின்தொடர்ந்து வரும். உதவிகளை செய்வது போல நடத்திவிட்டு ஏமாற்றியவர்கள் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது விஷயங்கள் எல்லாம் நீ அடைகின்ற பொழுது உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்தியவர்கள் என்று எல்லா மனிதர்களும் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். நீ இது நாள் வரையிலும் எந்த ஒரு விஷயத்தை பெறுவதற்காக துடித்தாயோ, இது நாள் வரையிலும் எந்த ஒரு விஷயம் உனக்கு வந்துவிட்டால் நீ மனநிறைவாக இருப்பேன் என்று என்னிடம் சொன்னாயோ, அதை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். என் குழந்தையின் காத்திருப்பிற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கத்தான் போகின்றது. வராகி என்னுடைய அன்பினை அத்தனை சாதாரணமாக எல்லாம் நீ நினைத்து விடக்கூடாது. எப்படி ஆயினும் இந்த தாயானவள் நமக்கு நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்புகின்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு பலனாகத்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மன நிறைவும் கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் மாறும், எல்லா நிலைமையும் மாறும். உன் வாழ்க்கை தலைக்கீழான மாற்றத்தை உனக்குள் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். துரோகங்களை செய்வார்கள் தான். தான் செய்த துரோகங்களுக்கான பலனை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு மன நிறைவோடும் வாழத்தான் போகின்றாய்.
எதுவாக இருந்தாலும் வராகியின் முன்னால் எதுவும் செல்லாது என்பதனை புரிந்து கொண்டு அம்மா நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ முழுமையாக நம்பினால் போதும். என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வராகி நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுத்து விடத்தான் போகின்றது. எல்லாம் உன் வசமாக மாறும். இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் நேர்மையானதாக இருக்கும்பொழுது அவை எல்லாம் உன்னை நேர்மையாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.